அவங்க ஒரே சந்தோஷம் தான் என்னைக்குமே. உயிர் நான் இருக்கும்போது என்னைக்கு எந்த கவலையும் இருக்கக்கூடாது வாழ்க்கையில. ஆ?
வாங்க.
ஐயோ, மீன் சாப்பிட்டா என்ன ஆகும்?
உட்காருங்க.
ஆ?
உட்காருங்க.
மீன் சாப்பிட சாப்பிட ஐயாவுக்கு பிடிச்ச மீன். முள்ளு இருக்கா? முள்ளு மாட்டுதா? டீச்சர் எப்படி வச்சாங்க?
நல்லா இருந்தது.
ஆ, சரி.
கொஞ்சம் புளிப்பு கம்மியாக.
புள்ளி கம்மியா இருக்கு. ஓகே, நல்லா பண்ணியிருந்தாங்க. ஓகே, பாட்டிக்கிட்ட அடுத்தது ஒரு கேள்வி.
கை கழுவ தண்ணிமா.
டீச்சர் எப்படி சமைச்சிருந்தாங்க? நம்ம எல்லாரும் எப்படி இருக்கோம்? ஹாப்பியா இருக்கோமா? எப்படி இருக்கோம்?
ஹாப்பியா இருக்கும்.
இன்னைக்கு மீன் குழம்பு எப்படி இருந்துச்சு? சூப்பர். நம்ம டீச்சருக்கு ரொம்ப thanks. அவங்க நல்லா வச்சு பண்ணாங்க.
நீங்க எங்க சாப்பிடுங்க?
நானும் அங்கே தான் சாப்பிட போறேன். சாப்பிட போறேன், சாப்பிட போறேன், சாப்பிட போறேன். ஓகே ஓகே, எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லிருங்க. Hi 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 hi. உங்க எல்லாரையும் மீண்டும் சந்திப்பதில் உங்களிடமிருந்து விடைபெறுவது இறகுகள் முதியோர் இல்லம். டாடா, பாய் பாய், see you. எங்க மில்ட்ரி தாத்தாவோட சல்யூட்டோட நீங்க இந்த நிகழ்ச்சியை முடிவு பண்ணணும். சல்யூட் கொடுத்து முடிச்சிருங்க. சல்யூட் அடிச்சு இந்த நிகழ்ச்சி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். நம்மளுடைய ஐயா
பேசவே வேணாம், எடுத்துட்டு போ.
இக்பால் ஐயா அவருடைய அந்த டிசிப்ளின்,
அவன் தான் இப்படி பண்றான்னா நீயும் சேர்ந்து பண்ற.
அந்த டிசிப்ளின் ஐயாவோட இது.
இதெல்லாம் பேப்பர்ல போடவா?
பேப்பர்ல இல்ல, டிசிப்ளினானவர் ஐயா.
இதுல வருமா?
ஐயா வந்து நம்மளுடைய எல்லா நம்ம முதியோர் இல்லத்துடைய எல்லா கண்ட்ரோலும் அவர்கிட்ட தான் இருக்கு. யார் என்ன பண்ணணும், யார் என்ன பண்ணக்கூடாது, யார் என்ன பண்றாங்க, எல்லா கண்ட்ரோலும் இன்னைக்கு கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு பெரிய இந்த நிறுவனத்தை கட்டுக்கோப்பா நடத்துற ஒரு ஐயா கிட்ட இந்த பொறுப்பை கொடுக்கறதுல ராபின் ஆகிய நான் எங்கள் இக்பால் ஐயா அவர்களுக்கு அனைத்து பொறுப்புகளையும் கொடுத்துருங்க. இதை பாருங்க, இந்த ஹாஸ்பிட்டல் இங்க மாத்திரை இருக்க எல்லாருக்குமே கொடுப்பாரு. இங்க இருக்கிற எல்லாருக்கும் மாத்திரை கொடுக்குற அளவுக்கு மெடிக்கல் வச்சிருக்காரு. அதனால அவருடைய மனசு இன்னைக்கு பெரிய மனசு. அவரை போல ஒழுக்கமான ஒரு ஆளை பார்க்க முடியாது. இவர்தான் நம்மளுடைய வழிகாட்டி. இந்த வழிகாட்டியின் வழியில் சென்றால் வாழ்க்கையில் முன்னேறலாம். இருந்தாங்க.
அப்படியா?
மீன் குழம்பு நல்லா இருந்துச்சா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. எதுவும் நான் குழம்பு ஊற்றி சாப்பிடல, மீன் பொரியல் நல்லா இருக்கு.
மீன் பொரியல் ஓகே.
நான் குழம்பு ஊற்றி சாப்பிட மாட்டேன் எப்பவும்.
நல்லா இருந்துச்சு.
எந்த குழம்பும் சாப்பிட மாட்டேன்.
மீன் வறுத்து டீச்சர் நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க.
மீன் நல்லா இருந்தது. மீன் பொரியல் நல்லா இருந்தது.
சரி, ரைட்.
டீச்சர் வச்சது அன்னைக்கு ஒரு டைம் வச்சிருந்தாங்க, அன்னைக்கும் நல்லா தான் இருந்தது.
ஓகே.